ஹலோ வியூவர்ஸ், வணக்கம் and welcome back to my channel. Meera சீரியலுடைய upcoming எபிசோடுக்கான promo என்ன அப்படின்றத பார்க்கலாம். பார்த்தாவே தெரியுது இது கனவு தான் அப்படின்ட்டு. ஸோ அந்த ஐ விட்னஸ் வீட்டுக்கு வராரு. ராகவன் அவர்கிட்ட கெஞ்சிட்டு இருக்காங்க. யோ, நீ உண்மையை சொல்லிடாதையா, உன் காலில் விழுகிறேன் அப்படின்னு சொல்லி இங்கே கெஞ்சிட்டு இருக்காங்க. அதை ராமச்சந்திரன் பார்த்துட்டு உனக்கு என்ன அவர்கிட்ட பேச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டே இங்கே வெளியில் வராங்க. ஒட்டுமொத்த குடும்பமும் அங்கே கூடுறாங்க. இவங்கிட்ட நீ என்ன பேசிகிட்டு இருக்க, உன் தம்பியை காப்பாற்றுறதுக்காக இவர்கிட்ட பேரம் பேசுறியா அப்படின்னு சொல்ல, என்னது தம்பியை இவன் காப்பாற்ற போகிறானா, ஆக்சிடென்ட் பண்ணதே இவன் தான் அப்படின்னு சொன்னதுமே ஒட்டுமொத்த குடும்பமும் செம ஷாக் ஆகுறாங்க. அந்த இடத்துல அவன் சொல்கிறது உண்மையா, நீ தான் ஆக்சிடென்ட் பண்ணியா அப்படின்னு சொல்லி ராமச்சந்திரன் கேட்க, இல்லைப்பா அது தெரியாமல் நடந்துருச்சு அப்படின்னு சொன்னதும் ராமச்சந்திரன் ராகவனை அடி வெளுத்து வாங்குறாங்க. ஸோ இதை பார்த்த கண்மணி, என் அண்ணனை கொன்னது நீதானா அப்படின்னு சொல்லி இனிமேல் நான் ஒரு நிமிஷம் கூட உன் கூட நான் வாழ மாட்டேன்னு சொல்லி கழுத்தில் இருக்கக்கூடிய தாலியை கழட்டி ராகவன் மேலே தூக்கி எறிஞ்சிட்டு உன்னை ஜெயிலுக்கு அனுப்புகிறதான் என்னுடைய அடுத்த வேலைன்னு சொல்லி அங்கேருந்து போகிறாங்க. ராகவன் கண் கலங்கி நின்றுட்டு இருக்காங்க. ஈத்தோட இந்த ப்ரொமோவை முடிச்சிருக்காங்க. ப்ரொமோவை பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுது? இது கண்டிப்பாக ராகவனுடைய கனவாக தான் இருக்கும் அப்படின்றது என்னுடைய கருத்து. உங்களுடைய கருத்து என்ன, நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத வழக்கம் போல் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள்.